கடவுளா நீ என்றேன் மூத்த குடி காத்த மூதாதை என்றார் குன்றில் ஏன் குடி என்றேன் ஆதி மனிதன் குடில் அதுதானே என்றார் குளிர்மலையில் ஏன் குறை கொண்டாய் என்றேன் இரையாகும் விலங்கை துரத்தி கொண்டே இறைதேடும் விலங்கு விட்டு உயிர் தப்பி ஓட சுனைகள் ஆறுகள் நீந்தி கடக்க தேனடை தேடி கிளைதோறும் குதிக்க தொங்கும் ஆடை தொல்லையா இல்லையா இன்னொன்றையும் நெஞ்சில் எழுது நெசவு கண்டது குறிஞ்சியில் அல்ல மறவாதே அது மருதம் என்றான் படையலுக்கேன் தினைவாவும் முருகா படையலுக்கேன் முருகா தேனும் தினைமாவும் சுடுதல் அவித்தல் சமைத்தல் என்னும் அநாகரீகங்கள் தொடங்கும் முன்னே தாயும் கனியும் கிழங்கும் இலையும் தானாய் விளைந்த தானிய மணியும் தேனாய் வழிந்த திரவிய பொருளும் ஓனாய் இருந்த உண்மை உணர்த்தவே காும் கனியும் கிழங்கும் இலையும் தானாய் விளைந்த தானிய மணியும் தேனாய் வழிந்த திரவிய பொருளும் ஊனாய் இருந்த உண்மை உணர்த்தவே கொடியில் சேவல் வரக்கும் செய்தி என்னவோ வேட்டை களைப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அதிகாலையில் எழுப்பும் முதல் பறவை அதுதானே என்றார் வேட்டை களைப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அதிகாலையில் முதலில் எழுப்பும் பறவை அதுதானே போகட்டும் வேலோடு நீ அலையும் வினோதம் கல்லாயுதம் தோற்ற விடத்து வேலாயுதம் கண்ட முதல் மனிதர் நான் என்ற வேலின் தொழில்கள் விளம்ப கேள் வேலின் தொழில்கள் விளம்ப கேள் வேட்டை காட்டில் வெற்றி தந்ததும் வேளாண்மைக்கு காவல் தந்ததும் மடவார்தம்மின் மானம் காத்ததும் மாற்றார் வெறுட்டி மண்புலம் காத்ததும் முன்னோடிகளை விளங்குண்ணாமல் அண்ணால் காத்து ஆயுதமானதும் கைவேல் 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 தானடா கைவேல் இல்லையே நீ நான் ஏதடா தாத்தா என்றேன் நான் பேரனே என்றான் முருகன் இருவர் தள்ளுவல் இருக்கத்தில் நொறுங்கிச் சிதறி கிடந்தன நூற்றாண்டின் துகள்கள்